உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் Matrimony ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
மனித இனத்தினுடைய நாகரிக வளர்ச்சியை பல்வேறு காலகட்டங்களாக பிரிக்கிறாங்க. முதல்ல ஸ்டோனேஜ், அதாவது கற்காலம். கற்களை பயன்படுத்தி தீ மூட்டுறது, கற்களை ஆயுதங்களாக பயன்படுத்துறது, கற்களை கொண்டு சக்கரங்கள் உருவாக்குறதுன்னு அது வந்து ஸ்டோனேஜ் காலத்துல வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறமாக பிரான்ஸ் ஏஜ், அதாவது வெண்கலம் அப்படிங்கிற அந்த உலோகத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமாக தான் வருது iron age, அதாவது இரும்பு காலம். இரும்பு பயன்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு இப்போ வரைக்கும் உலக அளவுல வரையறுக்கப்பட்டதுன்னா இன்றிலிருந்து ஒரு மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இரும்பினுடைய பயன்பாடு இருந்துச்சு. அதை தான் நம்ம iron age அப்படின்னு சொல்றோம். ஆனா தமிழ்நாட்டுல iron ஏஜ்னு சொல்லப்படுற இந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே இரும்பினுடைய பயன்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை செஞ்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இது டீகோட் பை வெங்கட். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில இரும்பின் தொன்மை அப்படின்ற ஒரு தொல்லியல் ஆராய்ச்சி நூலை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல தொல்லியல் ஆராய்ச்சி நடக்குது இல்லையா, அதுல இருந்து கிடைக்கப்பட்ட இரும்பு பொருட்கள் எந்த காலத்துல பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. அதன்படி sivakalai அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து கிடைக்கப்பட்ட இரும்பின் காலம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. sivakalai அப்படிங்கிறது பொருணை நதி நாகரிகம், அதாவது பொருணைனா தாமிரபரணி. தாமிரபரணி நதியை ஒட்டின ஒரு பகுதி தான் sivakalai. இந்த சிவகளையில முன்னாடி ஒரு நாகரிகம், மக்கள் வாழ்ந்திருக்காங்க, ஒரு நகரம் நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வர விஷயமா இருக்கு. அங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடி முதுமக்கள் தாழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த முதுமக்கள் தாழினா என்னன்னா, அந்த காலத்துல இறந்தவங்களுடைய உடலை ஒரு பெரிய மட்பாண்டத்திலேயோ இல்லை இரும்பு களத்திலேயோ வந்து வச்சு மண்ணுக்குள்ள வந்து புதைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட முதுமக்கள் தாலி தான் சிவகளையில கிடைச்சிருக்கு. ஆனா அதுல கூடுதலா இறந்தவங்களுக்கு படையலாக நெல்மணிகளும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நெல்மணிகளோட சேர்ந்து சில இரும்பு பொருட்களும் கிடைச்சதுதான் இங்க ஆச்சரியமான தகவலா இருந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப அங்க கிடைச்ச இந்த நெல்மணிகள், அங்க இருந்த அந்த இரும்பு பொருட்கள், இதனுடைய காலம் என்ன, எப்போ பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற ஆய்வுக்காக கார்பன் டேட்டிங் அப்படிங்கிற வகையான ஆய்வுக்கு பல்வேறு நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு அனுப்புறாங்க. அந்த நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புனேவில இருக்கிற பிர்பால் சாஹினி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆராய்ச்சி நிறுவனம், அகமதாபாத்ல இருக்கிற பிசிக்கல் ரிசர்ச் லெபார்டரி, அது மட்டும் இல்ல அமெரிக்காவில் இருக்கிற உலகின் தலை சிறந்த நிறுவனமான பீட்டா அனாலிசிஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கும், அமெரிக்காவில் அரிசோனா அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஆக்சலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி லேப் அப்படிங்கிற இந்த நான்கு பகுதிக்குமே அனுப்புறாங்க. இந்த நான்கு லேப்ல இருந்தும் வந்த ஆய்வு முடிவுகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருக்கு. அந்த ஆய்வு முடிவுகள் சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இரும்பு சாதாரணமா மட்டும் பயன்படுத்தப்படல, இந்த ஸ்மெல்டிங் அப்படின்னு ப்ராசஸ் சொல்லுவோம் இல்லையா, இரும்பை ஹை டெம்பரேச்சர்ல ஹீட் பண்ணி அதுல இருந்து தனியா பிரிச்சு எடுக்கிறது, அந்த விஷயத்தையும் தமிழர்கள் அப்பவே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வின் மூலமாக தமிழ்நாடு அரசு எஸ்டாப்ளிஷ் பண்ற விஷயமா இருக்கு. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இரும்பு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னம்னா, உலக அளவுல சொல்லப்படுற iron age அப்படிங்கிறது மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் மட்டும்தான். அப்போ இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல iron, அதாவது இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமா தெரிய வருது. அது மட்டும் இல்ல, இரும்பை ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பயன்படுத்தியிருக்காங்க, ரைட்டு. அப்போ அந்த இரும்பை எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நோக்கி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா அது இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற தகவலா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் தொல்லியல் ஆய்வு நடந்துச்சு, அந்த பகுதிகளெல்லாம் எங்கெங்க இரும்பு கிடைச்சிச்சு, அந்த இரும்பையெல்லாம் இப்போ லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணோம் இல்லையா, கார்பன் டேட்டிங் டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த கார்பன் டேட்டிங் டெஸ்டிங்ல எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இரும்புகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த எவிடன்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் தி ஆன்டிக்விட்டி ஆஃப் iron, அதாவது இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூலை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் தொல்லியல் ஆய்வாளர் திரு ராஜன் அப்படிங்கிறவர் நூலை ரிசர்ச் மூலமா எழுதி முடிச்சிருக்காரு. அதை தான் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. இந்த நூலுக்கு, இந்த ஆராய்ச்சிக்கு, இந்த கண்டுபிடிப்புகளை அங்கீகரிக்கிற வகையில இந்திய அளவில் முக்கியமான தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் இதுக்கு ஒரு மதிப்பீடும் கொடுத்திருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பை அவங்களும் அங்கீகரிச்சிருக்காங்க. இது ரொம்பவே பெரிய முக்கியமான விஷயம். இதை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவினுடைய வரலாற்றை இனி தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்கணும்னு அவர் வலியுறுத்துறாரு. சரி, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வேற எங்கெல்லாம் வந்து இரும்பு பயன்படுத்தப்பட்டது தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிற மயிலாடும்பாறை அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்க நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பை பயன்படுத்தி ஆயுதங்கள் செஞ்சது, இரும்பு வாள் எல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கற்கால முடியிற காலத்துலதான் இந்த இரும்பு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் அப்போ இருக்கிற தொல்லியல் ஆய்வு மூலமா நமக்கு தெரிய வந்த விஷயமா இருக்கு. அதுக்கும் முன்னாடி சேலம் மாவட்டம் மேட்டூருக்கு பக்கத்துல இருக்கிற மாங்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இரும்பு பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்திருக்கு தொல்லியல் ஆய்வுகள் மூலமா. அங்க மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு பயன்படுத்தப்பட்டதுக்கான ஆதாரங்களை சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்காங்க தமிழ்நாடு தொல்லியல் ஆய்வுத்துறை. தமிழ்நாட்டுல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மயிலாடும்பாறையில தான் அதிக காலத்துக்கு முன்னாடி இரும்புகள் பயன்படுத்தப்பட்டதுக்கான தடயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் இந்திய அளவுல மிக தொன்மையான இரும்பு கலாச்சாரமா வந்து கண்டறியப்பட்டுச்சு. அதுக்கும் முன்னாடி இந்திய வரலாற்றுல இரும்பு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்க பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிரம்மகிரி அப்படிங்கிற ஒரு பகுதி தான். இது கர்நாடகாவில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பிரம்மகிரியில் நடந்த அகழாய்வுல தான் அங்க இரும்பு பொருட்கள் கிடைக்குது. அந்த இரும்பு பொருட்களுடைய காலம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் இன்னையிலிருந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்ப தெரிய வந்த முடிவா இருந்துச்சு. அதையெல்லாம் பீட் பண்ணி மயிலாடும்பாறை நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்க இரும்பு இருந்ததுக்கான தடயங்களை வந்து கொடுத்துச்சு. இப்போ அதையும் தாண்டி ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சிவகளையில இரும்பு பயன்பாடு இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. உலகத்தின் மிக பழமையான நாகரிகங்கள்ல ஒண்ணுதான் சிந்து சமவெளி நாகரிகம். இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதியை தான் நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்றோம். அந்த நாகரிகம் இருந்த அதே காலகட்டத்துல இப்ப இருக்கிற தமிழ்நாட்டின் நிலப்பரப்புல பல்வேறு நகர நாகரிகங்கள் இருந்ததுக்கான எவிடன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா இந்த தொல்லியல் ஆய்வு மூலமா தெரிய வந்துகிட்டே இருக்கு. முதல்ல சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது நீண்ட காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நாகரிகம். அதுக்கப்புறமா கங்கை நதிக்கரையை ஒட்டின மௌரிய நாகரிகம் தான் அடுத்ததுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ நம்ம கீழடி, ஆதிச்சநல்லூர், சிவகலைன்னு புதுசு புதுசா நம்ம நாகரிகங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கோம். கீழடி கிமு அறுநூறு ஆண்டுகள், அதாவது இப்போதுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு நகர நாகரிகம். அங்கதான் வந்து டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், பைப்லைன் ஃபெசிலிட்டிஸ், கிணறு ஃபெசிலிட்டிஸ்ன்னு இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு சிட்டி மாதிரியே அந்த நாகரிகம் வந்து இருந்திருக்கு கீழடியில. அதற்கான ஆராய்ச்சிகள்லாம் பல கட்டங்களாக தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஒரு அருங்காட்சியகத்தையே வந்து தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர்ல கிடைத்த இந்த வெள்ளி நாணயங்கள்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்டவை அப்படிங்கிறதும் ஆய்வுல தெரிய வந்திருக்கு. ஆதிச்சநல்லூரும் இந்த பொருணை நாகரிகம் சொல்லப்படுற இந்த தாமிரபரணி நதிக்கரையை ஒட்டிய நாகரிகத்தினுடைய ஒரு நீட்சியா தான் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் நடக்கிற தொல்லியல் துறை ஆய்வுகள் பெரும்பாலும் ஒண்ணு இந்த வைகை நதிக்கரையை ஒட்டின இந்த பகுதிகளில் நடக்கும், இன்னொன்னு தாமிரபரணியை ஒட்டின இந்த பகுதிகளில் நடக்கும். அதுக்கப்புறமா இப்போதான் சிவகலையினுடைய அந்த நாகரிகம் எவ்வளவு பழமையானது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள். இப்படி ரொம்ப தொன்மையானதாக தமிழர்களுடைய நாகரிகம் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நம்ம கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கோம். ஐராவதம் மகாதேவன் போன்ற தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிந்து சமவெளியில இருந்ததும் திராவிட நாகரிகமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழக பகுதியில இருக்கிற இந்த நாகரிகத்துக்கும் சிந்து சமவெளியில இருக்கிற அந்த நாகரிகத்துக்குமான இடைப்பட்ட லிங்க்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அங்க பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவங்கள், அங்க பயன்படுத்தப்பட்ட சின்னங்கள், இது எல்லாமே இங்க பயன்படுத்தப்பட்ட விஷயங்களோட ஒத்து போகுது. அங்க பயன்படுத்தப்பட்ட பானைகள் இங்கேயும் வந்து காணப்படுது. அதே காலகட்டத்தில் தான் இங்கேயும் வந்து இரும்பு பயன்படுத்தப்பட்டதுக்கான தடயங்கள் எல்லாம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு நாகரிகங்களும் ஒன்றை ஒன்று தொடர்போட தான் வந்து வளர்ந்திருக்கணும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களுடைய தகவலா இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது இதோட மட்டும் நிக்க போறது கிடையாது. இரும்பு தொடர்பாகவே இன்னும் பல இடங்கள்ல ஆராய்ச்சி நடத்த போறோம். அதையெல்லாம் தர முடிவுகள் இன்னும் அதிக காலத்துக்கு முந்தையது தமிழர்களுடைய பண்பாடு நாகரிகம் அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நான் நம்புறேன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, உலகத்துக்கே இரும்பை கொடுத்தவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற விஷயம் ஒரு சிலிர்ப்பை வந்து ஏற்படுத்துது. இந்தியாவினுடைய வரலாற்றை தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்கணும்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி எழுதணும்னா அதுக்கான ஆய்வுகளை தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணா போதாது, இந்தியா முழுக்கவும் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல இருந்த நாகரிகங்கள் ஒன்றோடு ஒன்று எந்த வகையிலான தொடர்புல இருந்துச்சு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த முடிவுகள் வந்து நம்ம எடுக்க முடியும். தமிழ்நாடு முதலமைச்சரும் அதை தான் சொல்லியிருக்காரு. இங்க மட்டும் கிடையாது, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற பல்வேறு பகுதிகளையும் நாங்க வந்து ஆராய்ச்சியில ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவினுடைய வரலாற்று மட்டும் கிடையாது, உலகினுடைய வரலாற்றிலும் தமிழ்நாடு ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இனி வரும் தொல்லியல் ஆராய்ச்சிகள் மூலமா நிகழ்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. தொடர்ந்து டிகோட் நிகழ்ச்சியில பல்வேறு தகவல்களை அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.